விருச்சிகம் இந்த வாரம் மிகவும் சாதகமான வாரமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தனிப்பட்ட வாழ்க்கையில் நிலுவையில் உள்ள பல முடிக்கப்படாத பணிகள் செய்து முடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கலாம். இது பாசிட்டிவான விளைவுகளுக்கு வழிவகுக்கும். வாரத்தின் தொடக்கத்தில் நீண்ட காலமாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அல்லது சட்ட விஷயங்களை தீர்ப்பதற்கு சாதகமான காலம். ஒரு குறிப்பிட்ட துறையில் நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றிகரமாக முடியும். மேலும் மற்றவர்கள் உங்கள் சாதனைகளை அங்கீகரிப்பார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படலாம். வேலையில் உள்ளவர்கள் நிதி நிலைமை மேம்படச் செய்ய புதிய வழிகள் உருவாகும். மேலும் உங்கள் செல்வ வளம் அதிகரிக்கும். தொழில்முறை முயற்சிகள் மற்றும் நிதி நிலைமையில் உங்களுக்கு ஏற்பட்ட ஸ்திரத்தன்மை போன்ற வெற்றிகள் உங்களை உற்சாகமானவராகவும் வலிமை மிக்கவராகவும் ஆக்கும். வருவாயை அதிகரிக்க புதிய திட்டங்களை தொடங்க இது சிறந்த நேரம். கூடுதலாக நீங்கள் ஒரு குறிப்பிடத்தக்க ஒப்பந்தத்தை பெறலாம். இந்த வாரம் தொழில் முன்னேற்றம் மற்றும் வணிக வளர்ச்சிக்கான ஒரு முக்கிய தருணம். உங்கள் எண்ணங்கள் தெய்வீக காரியங்கள் மற்றும் சமூக நடவடிக்கைகளில் ஆக்கிரமிக்கப்படும்.